தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன். இயேசுவே ஆண்டவர், இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் அன்பான சகோதர சகோதரிகளே, என்னுடைய பெயர் ஃப்ரெடி. நான் மகாலட்சுமி நகர் சேலையூரில் வசிக்கும் புனித சூசையப்பர் ஆலயத்தைச் சேர்ந்தவன், சேலையூர் பங்கைச் சேர்ந்தவன். எங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய இந்த குடிலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். En Kudisaiyil Oru Kudil என்ற தலைப்பில் உங்களோடு எங்கள் இல்லத்தில் நாங்கள் வைத்துள்ள இந்த குடிலை பற்றியான மறைப்பொருளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆம், இதோ இந்த அருமையான குடிலிலே முதன் முதலாக இந்த குடில் என்ற அமைப்பு எப்பொழுது தொடங்கப்பட்டது, யாரால் தொடங்கப்பட்டது என்று பார்ப்போம் என்றால், கிபி 1623 நம்மிடையே வாழ்ந்த புனிதர் அசிசி பிரான்சிஸ் அவர்களால் முதன் முதலாக தொடங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை நம் பங்கு ஆலயங்களிலும் நம் இல்லங்களிலும் நமக்கு நம் உள்ளங்களில் எவ்வாறெல்லாம் கிறிஸ்துவை நாம் அழகு பார்க்க முடியுமோ அவ்வாறெல்லாம் நாம் அழகு பார்த்து வருகிறோம். அவர் எப்படியெல்லாம் பிறந்திருப்பார் என்று நாம் விவிலியத்தில் வாசித்திருப்போமோ அவை எல்லாவற்றையும் இங்கே நாம் வைத்து நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். ஆம், இந்த குடில் என்பது ஏதோ ஒன்று அல்ல. இதில் வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு சுரூபங்களும் ஒவ்வொரு மறை உண்மைகளை, மறைப்பொருளை நமக்கு விளக்குகின்றன. ஆம், இந்த சிறிய குடிலில் ஒரு பக்கம் நம் தாய் அன்னை மரியாள், ஒரு பக்கம் நமது தந்தை யோசேப்பு, நடுவில் நமது அன்பு பாலன் நம் இயேசு நம் பாவங்களுக்காக நமக்கு மீட்பளிக்க இதோ இங்கே அழகான தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை நாம் காண்கிறோம். லூக்கா அதிகாரம் 2 இறைவசனம் 5 முதல் 7 வரை நாம் பார்த்தோம் என்றால், கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊரிலிருந்து யூதாவில் உள்ள பெத்லேகம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கே இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர்கள் தன் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், வாழ்வு தருகின்ற உணவு நானே என்று சொன்ன நம் ஆண்டவர் இயேசு இன்று கால்நடைகளுக்கு உணவு அளிக்கின்ற தீவன தொட்டியில் கிடத்தப்படுகின்ற காட்சியை தான் நாம் இங்கே வைத்து நாம் மகிழ்கின்றோம். இதோ இந்த குடிலை சுற்றி நாம் பார்க்கும் பொழுது காளைகளும் கழுதைகளும் ஒட்டகங்களையும் நாம் பார்க்கிறோம். ஆம், இதோ எசாயா அதிகாரம் 1 இறைவசனம் 3 காளை தன் உடைமையாளனை அறிந்து கொள்கின்றது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கின்றது. ஆனால் இஸ்ரேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை, என் மக்களோ என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி தன் வருத்தத்தை இங்கே பதிவு செய்வதை பார்க்கிறோம். காளைகளும் கழுதைகளும் தன் உடைமையாளனை அறிந்து கொள்கின்றன. நாம் நம் ஆண்டவரை அறிந்து கொண்டிருக்கிறோமா?
இது உண்மை. இந்த கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி என்ன சொல்கின்றது என்பதை உளமாற நாம் புரிந்து வைத்திருக்கிறோமா? நாம் மறு கிறிஸ்துவாய் வாழவே இந்த கிறிஸ்து நமக்காய் பிறந்துள்ளார். இதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோமா? இதையெல்லாம் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த விஷயத்தை நாம் புரிந்து வைத்திருக்கிறோமா என்று அலசி பார்க்க நமக்கு இந்த கிறிஸ்து பிறப்பு விழா அழைப்பு கிடைக்கின்றது. நம் சகோதர சகோதரிகளே, அவற்றை சுட்டிக்காட்டும் வண்ணமாகத்தான் காளையும் கழுதையும் காளையும் இங்கே வைக்கப்படுகின்றது. ஆம், இதோ எசாயா 60:6 ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும், மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். இளம் நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள்கள் ஏந்தி வருவர், அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர் என்று எசாயா 60:6 நாம் பார்க்கிறோம். ஆம், இதோ இங்கே பார்த்தோம் என்றால் ஒட்டகங்கள் நாம் வைத்திருக்கிறோம். இந்த செய்தியை குறிக்கும் வண்ணமாய்தான் இந்த ஒட்டகங்களும் இதோ நற்பொருள் மனப்பொருட்களை ஏந்தி வருவார்கள் என்று சொல்லக்கூடிய அருமையான வார்த்தைகளின் நிறைவு தான் இந்த மூன்று அரசர்களும். ஆம், இந்த மூன்று அரசர்களும் நாம் ஆண்டவரை தென்றலிட்டு வணங்கியதைப் போல் நாமும் அவரை தென்றலிட்டு வணங்குவோமா? வாரும், நாம் ஆண்டவரை தென்றலிட்டு வணங்குவோம். இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க.